இப்போ எல்லாருமே மரணத்தை விரும்ப ஆரம்பிக்கக்கூடிய நிலைமை ஏற்படும் மறுமைக்கு முன்னாடின்னாங்க. அந்த ஒரு காலத்துல தான் நம்ம இருக்கிறோம். எங்க பார்த்தாலும் யாரை பார்த்தாலும் சோகமா, யாரை பார்த்தாலும் மகிழ்ச்சி இல்லாம, யாரை பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் இருளில் உட்கார்ந்து இருக்கிற மாதிரி, ஐயோ வாழ்க்கை என்னடா வாழ்க்கைங்கிற சொல்ற மாதிரி தான் எல்லாருடைய பெரும்பான்மை மனிதர்களுடைய வாழ்க்கை இருக்கு. அதுல அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அதுல இருந்து வெளியே வர்றதுக்குள்ள காரியங்களை நோக்கம் இல்லாதவங்க, வாழ்க்கைக்கு எதுக்காக வந்திருக்கோம், எதை நோக்கி நம்ம போறோம், நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு இதுக்கப்புறம்ங்கிற எண்ணம் இல்லாதவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியது என்ன? ஸ்ட்ரெஸ் ஆயிட்டாங்களா, அல்லது அவங்க வந்து வாழ்க்கையில் எதிராக ஒன்று தோத்துட்டாங்களா, நீங்க சொல்ல மாதிரி லவ் பிரேக்கப் ஆயிடுச்சா, என்ன செய்வாங்க? போய் மது குடிப்பாங்க, போய் சிகரெட் அடிப்பாங்க, போய் போதை பழக்கத்துக்கு அடிமையாவாங்க, அல்லது தன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி எதுவுமே செய்யாம ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன்னு சொல்லி இருட்டில் உட்காந்துருப்பாங்க. ஆனால் ஒரு முஃமினுக்கு, இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு இப்படி வாழ்க்கையில நிம்மதியற்ற சோதனைகள் வராமல் எல்லாருக்கும் இருக்காது. எல்லாருக்கும் சோதனைகள் வரும், நல்லவங்களுக்கும் வரும், கெட்டவங்களுக்கும் வரும். எல்லாரையும் மனிதன்னு பிறந்தாலே வலனபுல் ஒன்னக்கும் நல்லா சொல்லிட்டான், உங்களை சோதிச்சுதான் ஆவேன்னு சொல்லிட்டான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்திலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டது யார்? நபிமார்கள்னு சொன்னாங்க. அதற்கு பிறகு வந்தவங்க, அதற்கு பிறகு வந்தவங்க. நீங்க எவ்வளவு ஒரு மனிதனுடைய சோதனை அல்லாஹ் எப்படி கொடுப்பான்னா அவனுடைய மார்க்கத்துக்கு தக்கன கொடுப்பான்னாங்க. நீ எவ்வளவு மார்க்கத்தில் உறுதியா இருக்கியோ அவ்வளவு உறுதியான சோதனைகள் உனக்கு வரும்னாங்க. இப்ப எல்லாரையும் அல்லாஹ் சோதிப்பான், பாவி நல்லவன்னு வராம. இப்ப சோதனை வரும்போது இறை நம்பிக்கை கொண்டவனுக்கு குர்ஆன் கொடுக்கக்கூடிய வழி, அல்லாஹ்வுடைய நினைவுக்கு வா, அல்லாஹ்வின் பக்கம் வா, அங்கதான் உனக்கு நிம்மதி இருக்கு. தொழுகைக்கு வா, அதுதான் உனக்கு நிம்மதி இருக்கு. உனக்கு இந்த உலகத்துல சிரமங்களை தாண்டி சோதனைகளை தாண்டி நிக்க முடியலையா, சுஜூதுல விழுந்து ரப்புக்கு முன்னாடி அவனுடைய நினைவுல தான் உன்னுடைய உள்ளத்துடைய அமைதி இருக்கு. இப்ப அல்லாஹ்வுடைய அமைதியை நோக்கி தான், அல்லாஹ்வுடைய நினைவை நோக்கி தான் சோதனையிலிருந்து வெளியே வரணும்னா யார் நாடனா முடியும்? இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வரணும்னா யார் நாடனா முடியும்? யாருடைய கையில வந்து என்னுடைய இந்த இருளை, என் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த இருளை வெளிச்சமாக்க முடியும்? எனக்கு இருக்கக்கூடிய சிரமங்களை நீக்க முடியும்? அல்லது இதை விட சிறந்த ஒன்றை அல்லாஹ் எனக்கு கொடுக்க முடியும்? யார் கொடுக்க முடியும்? அல்லாஹ். அவனின் பக்கம்தான் போவான். ஷைத்தானை நாடக்கூடியவங்க தான் இந்த மாதிரி செயல்பாடுகள் பக்கம் போய் தன்னை அழிச்சு கொள்வாங்க. சோதனை வந்தவன் வந்து ஒரு இறை நம்பிக்கை கொண்டவன் அல்லாவின் பக்கம் போய் அதுலேருந்து வெளியே வரக்கூடிய, அதுல நிம்மதி தேடக்கூடிய இடங்களுக்கு போயிடுவான். இதுதான் இறை நம்பிக்கை கொண்டவனுடைய.
அதனால தான் ரசூலுல்லாஹ் ஒரு துஆ நமக்கு சொல்லி தந்தாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸ்னி வல் அஜ்ஸி வல் கஸ்லி வல் ஜுப்னி வல் புக்லி வ தஇ தைனி வ கலபத்தி ரிஜால். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இறைவா என்னை கஞ்சத்தனத்திலிருந்து, கோழைத்தனத்திலிருந்து, சோம்பலில் இருந்து, ரசூலுல்லாஹ் அப்படி பட்டியல் போடுறாங்க, இதெல்லாம் இருந்து என்ன பாதுகாத்துரு. அதுல குறிப்பா சொன்னது என்ன தெரியுமா? மினல் கசல், என்ன சோம்பேறியா என்ன வச்சிடாத அல்லாஹ். கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும், உழைச்சுக்கிட்டே இருக்கணும். எப்ப பார்த்தாலும் அந்த ஓட்டம் குறைஞ்சிடவே கூடாது. நாளைக்கு மௌத்தாருன்னா இன்னைக்கு வரைக்கும் உழைக்கணும். நான் என் உழைப்பை நம்பிதான் இருக்கணுமே தவிர என் புள்ள தருவான்னு நான் எதிர்பார்க்க கூடாது, எங்க வாப்பா சொத்து வரும்னு நான் எதிர்பார்க்க கூடாது, என் குடும்பத்தார்களினுடைய பரிதாப நிலையை பார்த்து எனக்கு பணம் தருவார்கள் என்று நினைக்க கூடாது. சுய மரியாதையோடு வாழ்ந்து சுய மரியாதையோடு மரணிக்கின்ற நிலையில் இறைவா என்னை வாழவை என்ற நிலையில் நபி அவர்கள் ஏராளமான துவா கேட்டாங்க.
அல்லாஹ் என்ன சொன்னான்? இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாக்கின் அல்லாஹ் யஹ்தி மன் யஷா. நபியை நீங்கள் நினைத்தவர்களுக்கெல்லாம் ஹிதாயத்து கொடுக்க முடியாது, அது நான் நாட வேண்டும். சுப்ஹானல்லாஹ், ரசூலுல்லாஹ்வை பார்த்து கொண்ட அபூ தாலிபுக்கு கிடைக்காத ஹிதாயத் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தந்தால் இந்த ஹிதாயத்தை பாதுகாப்பதற்கு நானும் நீங்களும் எவ்வளவு முயற்சி எடுக்கணும். அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், எந்த கோடியிலும் எந்த சொத்திலும் எந்த குடும்பத்திலையும் நிம்மதி வர வேண்டுமாக இருந்தால் இது எதிலையுமே நிம்மதி இல்லை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஹிதாயத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னானே, ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், என்னுடைய புறத்திலிருந்து உங்களுக்கு நேரான பாதை வரும். ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், யார் அந்த பாதையில் போகிறார்களோ அவர்களுக்கு கவலை இல்லை, பயம் இல்லை. இந்த பயானை கேட்டதுக்கு நிம்மதி வராது. தீனை பூரணமாக நுழையுங்க.
விரைவாக உறங்கி விரைவாக எழுந்திருக்கக்கூடிய வீடுகளுக்கு நற்செய்தி. 12 மணி வரைக்கும் மொபைல் போனை உருட்டிக்கிட்டே படுக்கிறது, காலையில 8 மணி வரைக்கும் தூங்குறது. எங்க இந்த பரக்கத்து வரும்? வீட்டுல சண்டை சச்சரவு, பொருளாதார வீணா, எல்லா சிக்கலும் ஏற்படும். விரைவாக உறங்குங்கள், விரைவாக எழுந்திருங்கள், இரவில் படிக்காதீர்கள், அதிகாலையில் படியுங்கள். சூரியன் உதிப்பதற்கு முன்பாகவும் மறைவதற்கு முன்பாகவும் இறைவனை துதித்துக் கொண்டிருங்கள். ஏதாவது ஒரு சிக்கல் வருதா, அதிகமான வார்த்தை வாயிலிருந்து அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ்.
அல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் மனிதர்களுக்கு உதவி செய்வார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பான். சிரமப்படக்கூடிய முஸ்லிமே, மனித இனத்திற்கு நீ உதவி செய், அல்லாஹ் உனக்கு உதவி செய்வான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நீங்கள் ஒரு மனிதனுக்கு அல்லாஹ்வுக்காக வேண்டி உணவூட்டினால் அல்லாஹ் உங்களுக்கு உணவூட்டுவான். வமன் ஷகா லில்லாஹ், நீங்கள் ஒரு மனிதனினுடைய தாகத்தை நீக்கினால் அல்லாஹ் உங்கள் தாகத்தை நீக்குவான். வமன் அஃபா லில்லாஹ், ஒரு மனிதனை நீங்கள் மன்னித்தால் அல்லாஹ் உங்களை மன்னிப்பான். ஒரு மனிதனுக்கு நீங்கள் ஆறுதல் படுத்தினால் உங்களினுடைய சோதனையின் பொழுது அல்லாஹ் உங்களுக்கு ஆறுதல் படுத்துவான் என்றெல்லாம் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். சிரமப்படக்கூடிய முஸ்லிமே, பூமியில் உள்ளவர்களின் மீது நீ இரக்கம் காட்டினால் வானத்தில் உள்ள அல்லாஹ் உன் மீது இரக்கம் காட்டுவான். மனிதர்களின் மீது நீ இரக்கம் காட்டு, அல்லாஹ்
அல்லாஹ் உன்னை நேசிக்க ஆரம்பித்தால் கொஞ்சம் சோதித்து பார்ப்பான். சோதனைகள் போது நீ இன்னும் அதிகமாக அவனை நெருங்க நெருங்க எதனை நீ சோதனையாக கருதினாயோ அதனையே உன் வெற்றியின் ரகசியமாக ஆக்கிவிடுகிறான். சுபஹானல்லாஹ். அப்போது உனது உள்ளத்தில் ஈமான் அதிகரிக்க ஆரம்பித்து அல்லாஹ்வின் மீதான நேசம் கூடி அவனை நோக்கியே உன் உள்ளத்தை நீ திருப்பி விடுகிறாய். இந்த நிலையில் உனக்கு ஏற்படும் சோதனைகளும் அருளாகவே தெரியும். ஏனெனில் அதனை ஏற்படுத்துபவன் கருணையுள்ள அல்லாஹ் என்ற நம்பிக்கை உனது உள்ளத்தில் ஆழ பதிந்திருக்கும். அதன்போது நீ மேற்கொள்கின்ற பொறுமையால் அல்லாஹ்வின் ஆழப்பெரிய உதவிகள் உன்னை வந்தடைந்து கொண்டே இருக்கும். இதன் விளைவாக துன்பத்திலும் இன்பத்திலும் உனது உள்ளம் அமைதி பெற்றதாகவே இருக்கும். இதுவே மிக மகத்தான வெற்றி, மிக மகத்தான அருளாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உலகத்துல ரெண்டு விஷயம், இந்த ரெண்டு விஷயத்தை ஆழமா மனசுல பதிய வச்சாலே நம்முடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் இதான் மருந்து, இதான் மந்திரமும் கூட. முதல் மந்திரம், நம்முடைய வாழ்வாதாரம் இந்த உலகத்துல முடிவு செய்யப்பட்டது. நம்முடைய கடைசி சொட்டு தண்ணீரை அருந்தாத வரைக்கும் மரணம் நம்மை வந்தடையாது. நம்முடைய வாழ்வாதாரத்திலிருந்து ஒரு ரூபாய் யாரும் எடுத்துடவும் முடியாது, ஒரு ரூபாய் யாரும் கொடுத்துடவும் முடியாது. நம்முடைய தாயுடைய கருவறையில் நாம் உதயமாவதற்கு முன்னதாகவே இந்த வாழ்வாதாரம் முடிவு செய்யப்பட்டது. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்யணும், அல்லாஹ் கொடுக்கறதை கொண்டு திருப்தி ஆயிரணும். ரெண்டாவது மந்திரம், இந்த உலகத்துல எந்த ஒரு தீமையும் சோதனையும் பிரச்சனையும் கவலையும் நம்மை வந்தடையாது இறைவன் நாடாத வரைக்கும்.
இந்த காசாவுல மக்கள் உயிருக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. நம்முடைய முஸ்லிம் உறவுகள் எல்லாம் செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்குது. குற்றுயிராக நிலத்துல குழந்தை பிள்ளைகள் எல்லாம் துண்டு துண்டாக போயிட்டே இருக்குது. இந்த வட இந்தியாவுல நம்முடைய முஸ்லிம்களையும் சிறுபான்மை சமுதாயத்தையும் போட்டு கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இப்படி உலகம் எல்லாம் முஸ்லிம்கள் பெரும் அழிவுகளுக்கும் ஆளாகி கொண்டிருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல இயற்கை அனர்த்தங்கள் நம்மளை எல்லாம் மறுமையை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குதுங்க. லட்சக்கணக்கான முஸ்லிம்கள் அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு திருமணம் நடக்குது, பாடல் கூட்டு, அல்லாஹு அக்பர். இவங்கெல்லாம் ஈமானோட தான் இருக்கிறாங்களா? இஸ்லாத்தோடு தான் இருக்கிறாங்களா? என்ன ஒரு அனாச்சாரமான செலவுகள்! அந்த மேடையில போட்டு இருக்கக்கூடிய பூக்களும் சோதனைகளும், அந்த மேடையில போட்டிருக்க அந்த ஹோலுக்கு கொடுக்கக்கூடிய காசுகளும் இந்த ஏழைகளுக்கு எவ்வளவு தேவை இருக்கும், எவ்வளவு பேருக்கு அதுல நாம உதவிகள் செய்யலாம். பள்ளி வாசல்களும் மதரசாக்களும் இன்னைக்கு அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி மூச்சு விட்டு மூச்சு திணறி இன்னைக்கு நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்துல இந்த வீணான செலவுகளை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்துக்கு எப்படி இங்க புரிய
ஒண்ணுல சிம்பிள் அமல். அப்பப்ப என்ன சொல்லிட்டே இருக்கீங்க? லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. ரெண்டு பெனிஃபிட், உன்னுடைய துன்யாவுடைய கஷ்டமும் நீங்கி போயிடும். உனக்கு என்ன டிஃபிகல்ட் இருக்கோ, எப்ப wherever you are facing the difficult problem, just simply say லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா, அல்லாஹும்ம யஸ்ஸிர், யா அல்லாஹ் எனக்கு லேசாக்கு, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. முடிஞ்சு. அப்படியே காத்துல தூசி பறந்த மாதிரி உங்க கஷ்டம் சிரமம் எல்லாம் பறந்து யக்கீனோட சொல்லி பாருங்க. போகும்போதே டெஸ்ட் பண்ணுங்க, சேலஞ்ச் பண்றேன்.
கவலையில் இருப்பவரே, நிச்சயமாக கவலை நீங்கிவிடக்கூடியது. நற்செய்தி பெற்றுக்கொள். நிச்சயமாக கவலைகளை நீக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவனே. விரக்தி சில நேரம் நல்வாழ்விலிருந்து மனிதனை துண்டித்துவிடும். நம்பிக்கை இழக்காதே, நிச்சயமாக அல்லாஹ் அதற்கு போதுமானவன். இறைவன் சிரமத்திற்கு பிறகு எளிதை ஏற்படுத்துவான். பதட்டமடையாதே, அல்லாஹ் அவன்தான் நிலைமைகளை உருவாக்குபவன். சோதிக்கப்பட்டால் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொள், மேலும் அவனை பொருந்திக் கொள். நிச்சயமாக சிரமங்களை நீக்குபவன் அல்லாஹ் ஒருவனே. அல்லாஹ்வின் மீது ஆணையாக, அல்லாஹ்வை தவிர வேறு ஒருவன் உனக்கு துணை இல்லை. அல்லாஹ் உனக்கு தீர்மானித்த ஒவ்வொன்றிலும் அவனே உனக்கு போதுமானவன். அல்லாஹ் எம்மை மறக்கவில்லை, அல்லாஹ் எம்மை கைவிடவில்லை.
துன்பத்திற்கு பிறகு இன்பம் நிச்சயமாக வந்து சேரும். லா தஹ்சன், ஒருபோதும் கவலையடையாதீர்கள், நம்பிக்கை இழக்காதீர்கள்.
அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், உலகத்தில் எந்த மூலையில் அமர்ந்து கொண்டு என் மீது நீங்கள் சலாம் சொன்னாலும், என் மீது நீங்கள் ஸலவாத்து சொன்னாலும், இதற்காக வேண்டியே அல்லாஹ் சில வானவர்களை ஏற்பாடு செய்திருக்கிறான். அந்த வானவர்கள் அந்த சலாமையும் சலவாத்தையும் சுமந்து வந்து, ஃபுலான் இப்னு ஃபுலான், இன்னாரினுடைய மகன் இன்னார், யா ரசூலல்லாஹ் உங்கள் மீது சலாம் சொன்னார்.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
ஒரே ஒரு செய்தியை நினைவுக்காக சொல்கிறேன். நேற்று ஒரு உணவை சாப்பிட்டிருப்பீர்கள், அந்த உணவில் உப்பில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த உணவை இன்று எடுத்து சாப்பிடுவீர்களா? மாட்டீர்களே. அல்லது நாளை ஒன்றை செய்ய போகிறீர்கள் என்று எண்ணுவீர்கள், அந்த உங்களுடைய பசியை ஆற்றிவிடுமா? ஆற்றாது. ஒரு உணவுக்கே நீங்கள் இப்படி என்றால் ஏன் கடந்த காலத்தில் நடந்த செயல்களையும் நினைவுகளையும் கொண்டு, அல்லது வராத உணவை கொண்டோ வராத எண்ணங்களை கொண்டோ நிகழ்காலத்தில் கவலை கொண்டு இதை அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? வாழ்வென்பது மிக அற்பமானது, மிக குறுகியது. கண்மூடி முடிப்பதற்கு முன்னால் நாம் வாழ்வை முடித்து விடுவோம். அதற்குள் இந்த வாழ்வை இறைவனை சந்திப்பதற்கான தயாரிப்போடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இறைவன் அதற்குரிய வழிகளையும் விசாலங்களையும் நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்துவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுபுகு தொழுகைக்கு பிறகு ஒரு காலமும் உறங்கி விடாதீர்கள். சுபுகு தொழுத பிறகு உண்டான உறக்கம் என்பது நபி அவர்கள் சொல்வார்கள், அஸ்ஸுபஹத்து தம்னஉ ரிஸ்க, உங்களுடைய ரிஸ்கை அது தடுத்து விடும். உங்களுக்கு வாழ்விலே அல்லாஹ் எதை தர வேண்டும் என்று முடிவு செய்கிறானோ அது தடுக்கப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆக சுபுகு தொழுகைக்கு பிறகு உறங்கக்கூடாது. அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே நபி அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹு தாலா மனிதர்களுடைய ரிசுக்கை பங்கு வைப்பதே சுபுகு தொழுகைக்கு பிறகு சூரியன் உதயமாகும் வரை, அதாவது சூரியன் வெளியிலே நல்ல விதத்திலே வரும் வரை, அந்த நேரத்தில் தான் அல்லாஹு தாலா மக்களுடைய ரிசுக்குகளை பங்கிடுவான், உறங்க வேண்டாம் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அவசர உதவிக்கான சக்தி வாய்ந்த துவா. நாம் கடுமையான சோதனையிலும் மன அழுத்தத்திலும் சிக்கிக் கொண்டால் ஒரே ஒரு துவா இருந்தால் போதும். யா முபர்ரிஸல் ஹம்மி, யா முபர்ரிஸல் ஹம்மி, யா முஸீப தஅவத்தில் முஅதர்ரீன். இந்த துவாவை நீங்கள் மனம் துவண்டிருக்கும் போது, மிக நெருக்கடியில் இருக்கும்போது சொல்லுங்கள். அல்லாஹ் உங்கள் அழைப்பை தவறவிட மாட்டான். அல்லாஹ் உங்கள் சோகங்களை மாற்றி சாந்தியும் உதவியும் தருவான். இன்ஷா அல்லாஹ்.
الله أكبر الله أكبر الله أكبر.
الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله.